கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகரத்தில் கருணாபுரத்தை பகுதியில் கள்ளச்சாராயம் பிடித்து சுமார் இதுவரை எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி ஐம்பது பேர் உயிர் உயிரிழந்ததாக இன்றைக்கு தகவல் கிடைத்திருக்கின்றன எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி இன்றைக்கு பாண்டிச்சேரி ஜிபர் மருத்துவமனையில் மற்றும் விழுப்புரம் அரசு பொது மருத்துவமனை கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சேலம் அரசு பொது மருத்துவமனை இந்த பகுதியில் தொண்ணூற்றி ஆறு பேர் சிகிச்சை பெற்று வருவதாக செய்திகள் வந்துள்ளன கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் இதுவரை இந்த கள்ளச்சாராய் குறித்து பாதிக்கப்பட்டதாகவும் அதில் ஐம்பது பேர் இறந்துள்ளதாகவும் எஞ்சியவர்கள் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் பாண்டிச்சேரி ஹிப்மர் மருத்துவமனையில் பதினாறு பேர் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் சேலத்தில் சிகிச்சை பெற்று வருகிறவர்கள் பல பேருக்கு கண் தெரியவில்லை என்றும் செய்திகள் வந்துள்ளன ஆக இதையெல்லாம் சட்டமன்றத்திலே பேச வேண்டும் என்று பேரவைத் தலைவரிடத்திலே அனுமதி கேட்டோம் பேரவைத் தலைவர் அனுமதி மறுத்துவிட்டார் இது நெஞ்சு பதற வைக்கின்ற சம்பவம் நாட்டையே கொண்டிருக்கின்ற சம்பவம் மக்கள் கொதித்து போயிருக்கின்ற இந்த சம்பவம் குறித்து கூட சட்டமன்றத்தில் பேசுவதற்கு வாய்ப்பளிக்கவில்லை என்றால் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கே அர்த்தம் இல்லாமல் போய்விடும் குறிப்பாக எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் எதிர்கட்சி உறுப்பினர் என்ற முறையில் மக்களுடைய பிரச்சனையை அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது எங்களுடைய தலையாய கடமை அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் சட்டமன்றம் கூடியவுடன் கள்ளக்குறிச்சி நடைபெற்றுள்ள கள்ளச்சாராய மரணம் குறித்து பேசுவதற்காக நான் எழுந்தேன் பேரவைத் தலைவர் அனுமதி கொடுக்கவில்லை தொடர்ந்து நாங்கள் நின்று கொண்டே அனுமதி கேட்டோம் இது ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட ஆதிராவிட மக்கள் இன்றைக்கு இந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்திருக்கின்றார்கள் அவளை இந்த அரசு முறையாக சிகிச்சையும் அளிக்கவில்லை இதையெல்லாம் பேச வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அனுமதி கேட்டோம் ஆனால் சட்டப்பேரவைத் தலைவர் வலுக்கட்டாயமாக எங்களை வெளியேற்றிவிட்டார் சட்டமன்றத்திலே நியாயம் கிடைக்கவில்லை இன்றைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் அந்த ஆசனத்திலே அமர்ந்து நடுநிலையோடு செயல்பட்டிருக்க வேண்டும் எங்களுக்கு வருத்தம் அளிக்கின்றது இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட கொடுமையான நிகழ்வுகள் இன்றைக்கு நிகழ்ந்திருக்கின்றன கிட்டத்தட்ட ஐம்பது உயிர்கள் இன்றைக்கு நாம் இழந்திருக்கின்றோம் இது குறித்து சட்டமன்றத்திலே பேச அனுமதி மறுக்கப்பட்ட காரணத்தினால் நாங்கள் அதை எங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்தோம் எங்களை விட்டார்கள் அது மட்டுமல்ல எங்களுடைய கட்சியினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அருமிச்சார் உதயகுமார் அவர்கள் அங்கே தொடர்ந்து அனுமதி கேட்டு குரல் கொடுத்தார் அவரை அழாக்காக தூக்கி கொண்டு வந்து வெளியிலே அவரை கைது செய்கின்ற அளவிற்கு ஒரு அடக்குமுறையை இது வன்மையாக கண்டிக்கிறோம் ஒரு ஜனநாயக படுகொலை உயிர் தினந்தோறும் பல உயிர்களை இழந்து கொண்டிருக்கின்றோம் இதை சட்டமன்றத்தில் பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்படுகின்றது எதிர்க்கச் சென்ற முறையிலே இதை சட்டமன்றத்துக்கு கொண்டு வந்து பேசி மக்களை காக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே நாங்கள் பேச எழுந்திருந்தால் எங்களை அடக்கி ஒடுக்கி கைது செய்கின்ற போக்கு வன்மையாக கண்டிப்பது மட்டுமில்லை இது ஹிட்லர் ஆட்சி போல சர்வாதிகார ஆட்சியை நாங்கள் பார்க்கிட்டோம் ஒரு சட்டமன்றத்தில் தான் இதை பேச முடியும் மக்களுடைய பிரச்சனை அதுக்காகத்தான் எங்களை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்துருக்கிறாங்க எதிர்கட்சி என்ற முறையிலே மக்களுடைய குரல் சட்டமன்றத்தில் ஒழிக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய இலட்சியம் அதன் அடிப்படையில் தான் சட்டமன்றத்தை சட்டமன்றத்திலே கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அருந்தி மரணம் அடைந்தவர்கள் குறித்து பேசுவதற்கு எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது வலுக்கட்டாயமாக எங்களை தூக்கி வெளியேற்றுவது மட்டுமல்ல எங்களுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவரை கைது செய்கின்ற போக்கு வன்மையாக கண்டிக்குது இதையெல்லாம் மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள் என்று அரசுக்கு தெரிவித்து இதை நான் தெளிவுபடுத்துகிறேன் இன்றைக்கு ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் பல முறை தலைமைச் செயலகத்திலே போதை தடுப்பு குறித்தும் கள்ளச்சாராய ஒழிப்பு குறித்தும் உயர் அதிகாரிகள் உயர் காவல்துறை அதிகாரியை வைத்து கூட்டம் போட்டு நடத்துறார் ஆனால் இப்படி இருந்தும் ஏன் கள்ளச்சாராய மருந்தி இறக்கின்றார்கள் திறமையற்ற அரசாங்கம் பொம்மை முதலமைச்சர் அதுவும் குறிப்பாக கள்ளக்குறிச்சி மரணம் யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத மரணம் கள்ளக்குறிச்சி நகரத்தில் மைய பகுதியில் இந்த கள்ளச்சாரா விற்பனை செஞ்சுருக்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் தான் காவல்நிலை இருக்குது இன்றைக்கு நீதிமன்ற வளாகம் அதை ஒட்டியே கள்ளச்சாரா விற்பனை செஞ்சுருக்கிறாங்க அங்கே தான் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் இங்கே இருக்கின்றது கள்ளக்குறிச்சியிலே மாவட்ட ஆட்சியாளர் அளவும் அங்கே இருக்கின்றது உயர் அதிகாரிகளும் அங்கே இருக்கின்றார்கள் மக்கள் அதிகமாக நடமாடுகின்ற அந்த மைய பகுதியிலேயே தொடர்ந்து மூன்று ஆண்டு காலமாக கள்ளச்சாராயும் விற்பனை செய்து கொண்டிருக்கின்ற சொன்னால் இந்த ஆட்சியுடைய நிர்வாகம் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க வேண்டும் உலகத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நாம் என்ன பார்க்க வேண்டும் இங்கே இருக்கின்ற தொலைக்காட்சிகள் எல்லாம் பல தொலைக்காட்சிகளை நான் பார்த்தேன் நீங்கள் அந்த பகுதி மக்களை சந்தித்து நீங்கள் அந்த பகுதியிலே என்ன நடந்தது என்ற விவரத்தை உங்களுடைய தொலைக்காட்சி மூலமாக வெளிப்படுத்தினீர்கள் மூன்று ஆண்டு காலமாக அந்த தருமாபுரத்திலே கள்ளச்சாராய் விற்பனாக கருணாபுரத்திலே கள்ளச்சாராய் விற்பதாக தகவல் கிடைப்பதற்காக நீங்கள் செய்தி வெளியிட்டீர்கள் ஆக இவ்வளவு மையப்பகுதியில் இவ்வளவு இவ்வளோ காவல்துறை அதிகாரிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏனைய அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு அருகில் இப்படிப்பட்ட சமவம் நடைபெறுது என்று சொன்னால் இந்த ஆட்சி ராஜினாமா செய்ய வேண்டுமா வேண்டாமா இந்த முதலமைச்சர் இதற்கு இந்த மரணத்திற்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும் அதுதான் நியாயம் ஏனென்றால் இதுவரை ஐம்பது பேர் இன்னும் எவ்வளவு பேர் சிகிச்சை பலரில்லாமல் இல்லாமல் என்று தெரியவில்லை என்றால் இப்ப மருத்துவமனையில் பதினாறு பேர் கவலைக்கிடம் இருப்பதாக செய்திகள் வெளிவந்துள்ளன இன்னும் பல மருத்துவமனையிலே வெளிப்பட தன்மை இல்லை எவ்வளவு பேர் சிகிச்சை படுறாங்க என்ன நிலையில் இருக்கிறாங்க என்ற விவரம் ஒன்றுமே தெரியவில்லை இதையெல்லாம் சட்டமன்றத்தில் பேச வேண்டும் தான் நாங்கள் முயற்சி செஞ்சோம் மக்களுடைய நலன் கருதி மக்களுடைய பிரச்சனை கருதி அங்கே இருக்கின்ற மக்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் அரசின் மூலமாக அதற்காகத்தான் நாங்கள் சட்டமன்றத்திலே பேசுவதற்கு முயற்சி செய்யும் அதையும் மறுக்கப்பட்டு எங்களை வெளியேற்றிருக்கின்றார்கள் ஆக வெளிப்படை தன்மை இல்லை அங்கே முறையான வை சிகிச்சை அளிக்கவில்லை நான் நேரில் போய் பார்த்தேன் பிரம்மாண்டமான மருத்துவமனையை அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அங்கே கொடுத்தோம் அதில் போதிய மருத்துவர்கள் இல்லை போதிய மருந்துகள் இல்லை இதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக தேவைப்படுகின்ற மருந்து ஓமி பெசோல் ஓமி பெசோல் என்ற ஓமி பெசோல் இந்த மருந்து தான் இந்த சாராயத்தை குணப்படுத்துகின்ற மருந்து இந்த மருந்து கிடையவே கிடையாது ஆனால் நேற்று தினம் பொதுப்பணித்துறை அமைச்சர் அனைத்து மருந்துகளும் இங்கே இருக்கிறது என்று சொல்கிறார் அதை பச்ச போய் ஏனால் இதை இந்த விஷத்தன்மையை முறிக்கக்கூடிய மருந்து இந்த மருந்து தான் அது இந்த மருத்துவமனையில் இல்லை ஆக இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துகிட்டு இருக்குது முறையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கல இரண்டாவது அங்கே இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு மூன்று பேர் பதினெட்டாம் தேதி என்று கருதுகிறேன் பத்தொன்பதாம் தேதி என்று கருதுகிறேன் மூன்று பேர் இறந்து விட்டார்கள் எனக்கு கிடைத்த தகவல்படி அவர் வெளியிட்ட வெளியிட்டார் அந்த மூன்று பேரும் ஒரு வயிற்று வழி வயிற்று போக்கால் இறந்தார் இன்றொரு பேர் வயர்வு வயது முதி முதிர்வின் காரணமாக இறந்தார் இன்னொருவர் வலிப்பு வந்து இறந்தார் என்று ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு பொய்யான செய்தி வெளியிட்டார் இதே மக்கள் நம்பி

கலெக்டர் முன்னாடியே அந்த ஸ்டெப் எடுத்திருந்தார்னா இப்ப இத்தனை பேர் இறந்திருக்க மாட்டாங்க பாத்தீங்கன்னா உண்மை செய்திய கலெக்டர் வெளியிட்டு இந்த கள்ளச்சாராயம் குடித்து தான் இது பாதிக்கப்பட்டவர் என்ற செய்தியை மாவட்ட ஆட்சித்தலை வெளியிட்டிருந்தா அந்த கள்ளச்சாராயம் குடித்தவர் உடனடியாக மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை பெற்றிருப்பாங்க இதற்கு பின்பு எவர் அறிக்கை விட்ட பிறகு பல பேர் மது குடித்ததாக கள்ளச்சாராய் மறுந்ததாக அதே பெண்மணி சொல்லியிருக்கிறாங்க இதற்கு முழு பொறுப்பு அரசாங்கம் ஏற்க வேண்டும் அரசாங்கத்தினுடைய தூண்டில் பேர் தான் கலெக்டர் இப்படிப்பட்ட அறிக்கை வெளியிட்டு போகிறேன்னு நம்புறேன் ஆனால் மற்ற அதிகாரிகள்லாம் சஸ்பெண்ட் பண்ணாங்க இந்த அரசுக்கு துணையாக இருந்த கலெக்டர் மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க இதிலேருந்து என்னென்னலாம் தெரியுது தெரிஞ்சு ஆளு கட்சி முழுமையாக இதில் ஈடுபட்டிருக்கு அதோட அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்கும்போது ஒரு பக்கம் கலெக்டரு ஒரு பக்கம் எஸ்பி இன்னொரு பக்கம் அந்த திமுக மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ அமர்ந்து அவருடைய அழுத்தத்தின் பேரில் இப்படிப்பட்ட பேட்டி கொடுக்குறார் உண்மையான செய்தியை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வெளிப்பட்டிருந்தால் பல உயிர்களை காப்பாற்றிருக்கலாம் ஆக இது உயிர் போனதற்கு காரணம் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் தார்மீக பொறுப்பேற்று திரு ஸ்டாலின் அவர் ராஜினாமா செய்ய வேணும் அது மட்டுமல்ல எனக்கு எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஏதோ பொதுப்பணித்துறை அமைச்சர் பேட்டி கொடுக்கும் போது சொல்றார் எங்களுக்கு தகவல் கிடைத்திருந்தால் இந்த கள்ளச்சாராயத்தை தடுத்து சொல்றார் அந்த மாவட்டத்தினே பொறுப்பு அமைச்சர் இதற்கு முன்பே எங்களுடைய கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் செந்தில்குமார் அவர்கள் ஒரு வாரத்திற்கு முன்பு தொலைபேசியில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பை தொடர்பு கொண்டு கள்ளச்சாராயம் அதிகமாக விற்பனை செய்கிறது அதை தடுத்து நிறுத்தங்கள் என்று கோரிக்கை வைத்தார் பிறகு பதினெட்டாம் தேதி மாவட்ட மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு நேரில் சந்தித்து இந்த கள்ளச்சாராயம் அதிகமாக விற்பனை செய்கிறது இந்த பகுதியிலே கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதி அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அப்பொழுதும் வலியுறுத்தியிருக்கிறார் பொருட்படுத்தவே இல்லை அதோட சட்டப்பேரவை அமைச்சர் குமார் அவர்கள் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இன்றைக்கு சட்டப்பேரவை தலைவரிடத்தில் கடிதம் கொடுக்கின்றார் கள்ளக்குறிச்சி சட்டமன்றத்தில் உட்பட்ட பகுதியில் கஞ்சா மற்றும் கள்ளச்சாராயம் ஆகியவை பெருமளவில் புழக்கத்தில் உள்ளதால் அதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டியது அவசியம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அவையினுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டுமென்று எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் செந்தில் செந்தில்குமார் அவர்கள் சட்டப்பேரவைத் தலைவருக்கு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை மனு கொடுக்கிறார் விண்ணப்பத்தை கொடுக்கிறார் ஆனால் அதுவும் நிராகரிக்கப்பட்டு விட்டது அப்படி இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டிருந்தால் ஒருவேளை இந்த அரசாங்கம் செயல்படாது செயல்படாத அரசாங்கம் இருந்தாலும் மக்களுடைய நலன் கருதி இந்த கருத்தை சொல்கிறேன் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எடுத்து இதில் விசாரிக்கப்பட்டிருந்தால் இத்தனை உயிர் போகாமல் பாதுகாத்திருக்கலாம் அதையும் தவற விட்டுவிட்டார்கள் ஆக இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இது திமுக அரசு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் இன்றைய தினம் ஐம்பது பேர் சொல்கிறாங்க நாளுக்கு நாள் இன்றைக்கு சிகிச்சை பெறுகின்றவர்கள் இன்றைக்கு இறக்கக்கூடிய சூழ்நிலையை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் இதுக்கு முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள் தான் காரணம் இல்லைன்னா கள்ளக்குறிச்சி மையப்பகுதியிலேயே எப்படி விற்க முடியும் மூணு வருஷமா அதுவும் எங்களுக்கு கிடைக்க தகவல் நான் அந்த இறந்தவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற விதமாக சென்று கொண்டிருந்த பொழுது பொதுமக்கள் தெரிவிச்சாங்க இன்றைக்கு திமுகவை சேர்ந்த இரண்டு கவுன்சிலர்கள் இதற்கு உடந்தையாக இருந்தார் என்று சொல்கிறார்கள் அவர்களுக்கு மேலிடம் அந்த மாவட்டத்தை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் உடந்தையாக இருந்தா சொல்கிறாங்க அதெல்லாம் விசாரிக்கவே இல்லை காவல்துறை அதெல்லாம் விசாரிக்கவே இல்லை இந்த அரசாங்கத்தில் இருந்து எந்த செய்தியும் வல்ல ஆனால் அவருடைய கட்சிக்காரளை காப்பாற்றுவதில் குறிக்கோளாக இருக்கிறாங்க அது மட்டும் இல்லை அந்த கள்ளச்சாராய் விற்பனை செய்த அந்த நிதியில் பார்த்தீங்கன்னா கதவுல பாரு இப்படித்தான் இருக்குது ஆளுங்கட்சி சேர்ந்த போட்டோ ஒட்டி இருக்குது அப்படி என்றால் ஆளுங்கட்சி இந்த கள்ளச்சாராய் விற்பதற்கு துணை போகுது நிறுவனமாகுது இப்படியெல்லாம் ஆட்சி அதிகாரத்தை வைத்து இந்த கள்ளச்சாராய் விற்பனை செய்தன் மூலமாக மதிக்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் இழந்திருக்கின்றோம் இன்னும் பல பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றார்கள் இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம் இதையெல்லாம் இதையெல்லாம் கண்டுகொள்ளாத கட்சி கூட்டணி கட்சிகள் இதையெல்லாம் கண்டுகொள்ளாத கட்சி கூட்டணி கட்சிகள் எவ்வளவு மரணம் ஏற்பட்டு போச்சு காங்கிரஸ் கட்சி பார்த்தா இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு நான் கூட்டணியில் தொடருங்கிறோம் அப்படின்னா என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை இவளுக்கு ஆட்சி அதிகாரம் தான் முக்கியம் மக்களை பற்றி கவலைப்படாத கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சி மேபோக்கா பேசிட்டு இருக்கிறாங்க இவ்வளவு சாவுக்கு காரணம் இப்படியா திமுக அரசாங்கம் குரல் கொடுக்கல திருமாவளவன் கட்சி போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க அதனால என்ன பையன் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏழை மக்கள் இரவு பகல் பாராமல் உழைத்தால்தான் வீட்டில் அடுப்பறியும் அடித்தட்டிலே வாளிகளுக்கு குரல் கொடுங்கள் செய்து கூட்டணி வகையங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை தேர்தலோடு கொள்ளுங்கள் தேர்தலுக்கு பிறகு இந்த விடியா திமுக அரசு பண்டிகை அட்டுளிய அவலங்களுக்கு துணை போகாதீர்கள் உங்கள் மக்களை மன்னிக்க மாட்டார்கள் இப்படிப்பட்ட சம்பவம் அரங்கேறியும் கூட இந்த கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள் இதற்காக எந்த கண்டனம் கண்டன குரலும் கொடுப்பாது வேதனை அளிக்குது வருத்தம் அளிக்குது கண்டிக்கத்தக்கது அதோட தூத்துக்குடியில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது தூத்துக்குடியில் இரண்டு பேர் இன்றைக்கு காவல்துக்கு அழைத்து சென்று அதனால் அவள் இறந்தார்கள் என்று அவர்களுக்கு சிபி விசாரணை வேண்டும் என்று அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் அந்த ஸ்டாலினையே குரல் கொடுத்தார் சிபிஐ விசாரணை இன்றைக்கு நடந்துகிட்டு இருக்குது இன்றைக்கு சுமார் இதுவரை ஐம்பது பேர் மரணம் அடைந்து விட்டார்கள் இன்றைக்கு கள்ளச்சாராயம் பருகி குடித்து இறந்தோட எண்ணிக்கை ஐம்பது பல பேர் கண் பார்வை அற்றிருக்கின்றனர் இது குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் இந்த அரசு அதற்கு ஒத்துழைப்பு நடக்க வேண்டும் அது மட்டும் இல்ல இந்த முழுக்க முழுக்க காரணம் திறமையற்ற அரசாங்கம் பொம்மை முதலமைச்சர் இந்த மரணத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் சரிப்பா அங்க வந்து கள்ள இன்னைக்கு ஜிப்பர் மருதுமணியில இன்னைக்கு வெளிப்படி தர்ம கொடுத்துட்டாங்க ஜிப்பர் அறிக்கையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா பார்த்த அறிக்கை வந்திருக்குது எவ்வளவு பேர் மருத்துவமனை சேர்க்கப்பட்டார்கள் எவ்வளவு பேர் இறந்திருக்கின்றார்கள் எவ்வளவு பேர் இப்பொழுது சிகிச்சையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அவருடைய நிலைமை என்ன என்பதை வெளிப்படையாக அறிவிச்சிருக்காங்க அது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த பாதிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு சேலம் மருத்துவமனை சிகிச்சைப்படுறாங்க விழுப்புரம் மருத்துவமனை சிகிச்சைப்படுறாங்க கள்ளக்குறிச்சி மருத்துவமனை சிகிச்சைப்படுறாங்க ஏன் அந்த வெளிப்படை தன்மையை அறிவிக்கலை எவ்வளவு பேர் இன்றைக்கு சேர்க்கப்படுகின்றது அவருடைய நிலைமை என்ன நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது அரசுடைய கடமை அல்லவா செய்யலையே எந்த அதிகாரம் கிடையாது சட்டமன்றத்தில் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவருடைய நிலை பற்றி நாங்க பேரவையில் எங்களுடைய கருத்தை சொல்ல முயற்சித்தோம் அப்போ பேரவைத் தலைவர் பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டார் நாங்கள் தொடர்ந்து பேசுவதற்கு அனுமதி கேட்டோம் மக்களுடைய பேசுவதற்கு தான் எம்எல்ஏ எதிர்கட்சி கடமைக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் குரல் தான் இதை நாங்கள் பேச முயற்சித்தோம் முயற்சி பலனிக்கல வேண்டுமென்று திட்டமிட்டு சட்டப்பறை தலைவர் நடுகளையோடு நடந்து கொள்ளவில்லை எங்களை வெளியேற்றினார் வெளியேற்றுகின்ற பொழுது நம்முடைய சட்டப்பேரவையினுடைய அண்ணத்தின் அண்ணா திராவிட துணை தலைவர் திரு உதயகுமார் அவர்களை வேண்டுமென்று திட்டமிட்டு காவல்துறை அதிகாரிகள் கைது செய்ய முற்படுறாங்க எந்த விதத்தில் நியாயம் சர்வாதிகாரி சர்வாதிகார ஆட்சியா இந்த ஆட்சி தொடர்ந்து இருந்துருமா எல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க ஆட்சி மாறினால் காட்சி மாறும் என்பதை அதிகாரிகள் நினைத்து பார்க்க வேண்டும் சட்டப்படி நடக்க வேண்டும் சார் இப்ப பட்டாசு ஆலைய விபத்தில் இறங்கவங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்தாங்க ஆனால் முக்கியமான அமைச்சரெல்லாம் போக மாட்டான்றாங்க இப்ப உடனே பத்து லட்சம் போய் உடனே கொடுக்குறாங்க ஆனா நீங்களும் வந்து நேத்து ஒரு வாசம் சொல்றது என் மனசு கரெக்ட்ட பாருங்க ஏன்னா லட்சம் கொடுக்க சொல்லும்போது ஏன்னா ஒவ்வொரு மக்களுமே இப்போ எதிர்க்கட்சி தலைவர் நிறைய பேர் மத்த மத்த மற்ற கட்சின்னு சொல்றாங்க இது வந்து சாராயம் குடிச்சா பத்து லட்சம் இறந்த பத்து லட்சமா இல்லை அதிகமாக இதை பத்தி நீங்க என்ன என்ன நான் கிராமத்துல இருந்து வந்தவன் ஏழை மக்களோட வாழ்ந்தவன் ஏழை மக்கள் குடும்பத்தை யார் காப்பாற்றுன குழந்தை பிஞ்சு குழந்தை நான் பார்த்தேன் இப்படி இந்த அரசாங்க ஆபத்துல யாரும் காப்பாற்ற மாட்டாங்க பிச்சை எடுக்க வேண்டியது அந்த குழந்தை அப்படிப்பட்ட நிலையில தான் ஏதாவது ஒரு இந்த அரசாங்கம் செய்ய இந்த அரசாங்கம் சரியான முடியில நடந்திருந்தால் இந்த கள்ளச்சாராயத்தை தடுத்திருந்திருந்தால் இந்த மரணம் ஏற்பட்டிருக்காது இது அரசனுடைய குறைபாடு குடித்தனுடைய குறைபாடு இல்லை அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் கள்ளச்சாரை விற்பனை தடை செய்திருந்தால் ஒழிக்கப்பட்டிருந்தால் அந்த உயிரில் காப்பாற்றப்பட்டிருக்கும் அந்த குழந்தைகள் அனாதியாக மாட்டாங்க அப்படி ஏழை அத்தனை பேரும் ஏழை தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படிப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அடிப்படையில் தான் அந்த குரல் கொடுத்த நேரிய இன்றைக்கு இறப்பவருக்காக இன்றைக்கு சாராய் குடிச்சு இறப்பதற்காக அல்ல அதாவது ஒரு குழந்தைக்கு தந்தை இறந்துட்டாரு தாய் வந்து அது மட்டும் இல்ல பத்தாண்டு காலம் அவருக்கு வருமானம் வேணும் படிக்க வரைக்கும் அந்த குழந்தைக்கு அந்த குழந்தைகளுக்கு பயிராக சாப்பிட வேணும் மற்ற செலவுக்கு வேணும்னு மனிதாபிமான முறையில் அரசியல் நிதியாக இல்லை மனிதாபிமான முறையில் அண்ணா திமுக கட்சி மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு கொடுத்தேன் வந்து இப்படி சிபிஐ வந்து அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன் தூத்துக்குடி சம்பவம் காவல்துறை இருவரை கைது செஞ்சு அழைச்சிட்டு போய் அதனால் அவள் இறந்தாள் என்று இதே திமுக தலைவர் திரு ஸ்டாலின் தொடர்ந்து குரல் கொடுத்தாங்க ஊடகத்தில் தினந்தோறும் போட்டுட்டு இருந்தீங்க எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையில் போட்டுட்டே இருந்தீங்களே இல்லையா அப்படி இரண்டு பேர் இறந்ததற்கு சிபிசிஐ சிபிஐ விசாரணை வேண்டும் என்று குரல் கொடுத்தவர்கள் இதுவரை ஐம்பது பேர் இறந்துட்டாங்க இன்னும் பல பேர் கவலைக்கிடமாக இருக்கிறாங்க இதை சிபிஐ விசாரிப்பதில் என்ன தவறு இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் நாங்கள் குரல் கொடுக்கும் போதே எங்களை கை செய்ய பார்க்குறாங்க இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கும் போது எங்களுடைய சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவரை கை செய்து தூக்கிட்டு போய் அங்கே அமர வைக்கிறாங்க எல்லா டிவிலையும் பார்க்கறீங்க எல்லா தொலைக்காட்சியிலும் படப்பிடிச்சிருக்கிறீங்க இப்படி இருக்கின்ற போது நியாயமா விசாரணை நடக்குமா இந்த ஆட்சியாளர்கள் நியமிக்கப்படுகின்ற ஆணையம் சரியாக செயல்படுமா நீதி கிடைக்குமா மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்குமா இந்த உண்மை வெளியேற என்பதற்காகத்தான் அதிமுக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இருக்குது இந்த அரசு சிபிஐ விசாரணை மேற்கொள்ள வேண்டும் இன்னும் அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த மரணத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் பல முறை கூட்டம் போட்டு போதைப் பொருளை தடுக்கிறேன் கள்ளச்சாராய் தடுக்கணும்னு சொன்னீங்களே மூணு ஆண்டு காலமாக அதே பகுதியில் விற்பனை செய்வதாக உங்கள் செய்தி தொலைக்காட்சியிலே காட்டுறீங்க இப்படியெல்லாம் ஒரு செய்தி வந்திருக்குது இதையெல்லாம் சுட்டி காட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அதெல்லாம் சட்டமன்றத்தில் எழுப்பணும் அதோட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்பு ஒரு வருடத்துக்கு முன்பு செங்கல்பட்டு மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்தில் இதே கள்ளச்சாராயம் மறிந்து இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தாங்க அப்போ நான் இதை குரல் கொடுத்தேன் இந்த இரண்டு மாவட்டத்தில் உட்பட்ட பகுதியில் கள்ளச்சாராய் மறிந்து இறந்தவர்களுக்கு இனி கள்ளச்சாராயம் தமிழகத்தில் இருக்கக்கூடாது இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தேன் உடனே முதலமைச்சர் அதுக்கு பதில் சொன்னார் சிபிசிடி நியமிக்கிறோம் உண்மை வெளியினார் இதுவரைக்கும் என்ன விசாரணை மேற்கொண்டாங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க ஒன்றுமே வெளிப்பட தன்மையே இல்லை இப்பொழுதும் அப்படித்தான் நடக்கும் அதனால தான் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அறிந்து மரணம் அடைந்தவர்கள் நீதி கிடைக்க வேண்டும் சிபிஐ விசாரணை நடக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு அதுமல்ல திருமதி கனிமொழி எம்பி அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுறாங்க டாஸ்மாக் ஆல் இளம் பிதவிகள் அதிகமாக இருப்பதாக ஒரு செய்தி வெளியிட்டாங்க அந்த அம்மா இது வரைக்கும் அவன் பார்த்துருக்குப்பா இல்லை பாவம் இப்போ என்ன ஆச்சுன்னு பாருங்க ஆட்சியில் அது மட்டும் இல்ல இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய் மறிந்து ஐம்பது பேர் இறந்திருக்கிறாங்க பல பேர் சிகிச்சை பெற்று வர்றாங்க கவலைக்கிடமா இருக்காங்க இந்த செய்தி சொல்வதற்கு கூட முதலமைச்சர் அவையில் வரல அப்படி என்னென்ன முதலமைச்சர் நிர்வாகம் செய்கிறாரு நாட்டு மக்கள் மீது அக்கறையில்லாத ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு மக்களுடைய உயிர் துச்சமாக மதிக்கிறார் இன்றைய முதலமைச்சர் உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை இருந்தால் அவர்கள் நன்மை செய்ய வேண்டும் என்றதால் தீங்கு இழக்கின்றவர்களை குற்றம் செய்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அவையிலே வந்து நான் எழுதித்து பேசுகின்ற பொழுது பதில் கொடுத்துருக்க வேண்டும் ஆனால் அந்த அந்த செயல்பாடில் இந்த முதலமைச்சர் செய்யலை இன்றைக்கு அவைக்கே வரல அது மட்டும் இல்லை என்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு அவர் சொல்கிறாரு நடந்தது தவறுன்னு சொல்கிறார் நியாயப்படுத்தலை நடந்ததை நியாயப்படுத்தலைன்னு சொல்கிறார் குற்றத்தை ஒப்புத்துக்கிறாங்க ஆனா இதே போல ஏற்கனவே சம்பவம் நடைபெற்று விட்டது நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டுமா வேணாமா இது அரசுடைய செயல்பாட்டு காரணமாகத்தான் இவ்வளவு பரிவோய் இருக்குது அது மட்டும் இல்ல மதுரையில் இருக்கிற ஐகோர்ட் கிளை நீதியரசர்கள் இது குறித்து வருத்தப்பட்ட பேசியிருக்கிறார் அதில் என்னுடைய மூத்த தலைமைகள் நிர்வாகிகளோடு கலந்து பேசி ஒன்றா படிப்படியாக முடிவு எடுக்கப்படும் வருகிற இருபத்தி நாலாம் தேதி இன்றைக்கு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரணமடைந்தவர்கள் வெளிப்படைத்தன்மை இல்லை என்பதும் இந்த அரசு கள்ளச்சாராயத்தை ஒழிக்க உரிய முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அப்பாவி ஏழை மக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் உயிரிழந்திருக்கின்றார்கள் பல பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் இவர்களுக்கு நியாயம் கிடைக்கின்ற விதமாக இந்த மரணத்திற்கு பொறுப்பேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சியாளர்கள் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருக்கின்றோம் காலை பத்து மணிக்கு அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும் அது எதிர்கட்சிகள் சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுது சட்டமன்றத்தில் ஒளிபரப்பு செய்வதில்லை ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் முதலமைச்சர் பேசுவதை ஒளிபரப்பு செய்கிறார்கள் பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் பேசுவதை கூட ஒளிபரப்பு செய்வது கிடையாது நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கின்றது நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம் என்றால் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்றுமே நாணயத்தின் ஒவ்வொரு பக்கம் ஆகவே ஆளுகின்ற கட்சி செய்கின்ற தவறை எதிர்கட்சி தான் சுட்டி காட்ட முடியும் இது எதிர்கட்சி செயல்படுகின்ற விதத்தை மக்கள் பார்க்க வேண்டும் அப்போ தான் ஜனநாயக தலைக்கும் இப்போ இந்த ஆட்சியில் ஜனநாயக படுகொலை அரங்கேறிக்கின்றது இன்றைக்கு நடுநிலையோடு செயல்படுகின்ற சட்டப்பறை தலைவர்கள் எங்களுக்கு இந்த வாய்ப்பை தரல அதனால் நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து கூட எங்களை வலுக்கட்டாயமாக சட்டமன்றத்தில் வெளியேற்றிருக்கிறார்